ஜெய வீர நரசிம்மா. நம்முடையதான வெண்ணாற்றங்கரை திவ்யதேசத்திலே எழுந்தருளி இருந்து அருள்பாலிக்கக்கூடியதான வீர நரசிம்ம சுவாமி ஆலயத்திலே இன்றைய தினம் தை இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு எம்பெருமான் தஞ்சை நாயகி சமேத தஞ்சை ஆழி நாயகனாக ஊஞ்சலிலே அருள்பாலிக்கக்கூடியதான அந்த அற்புத காட்சியை நீங்கள் இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஜெய் வீர நரசிம்மா. எம்பெருமான் தாயாருடன் சேர்த்தி உற்சவம் இன்றைய தினம். மற்றெல்லாம் மகிழ்ச்சியாக பெருமாள் எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த அற்புத காட்சி. தாயார் தஞ்சை நாயகி சர்வாபரண பூஷிதனாய் எம்பெருமானும் தாயாரும் அருள்பாலிக்கக்கூடிய அந்த அற்புத காட்சியை நீங்கள் இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கிற எம்பெருமானுடைய திருவடி.